Hey guys, welcome back to Explore with A B. Today I'm back with a new video. Hi guys, நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னா museum of illusion இருக்கிறோம். இது வரைக்கும் museum of illusion போனதே இல்லை. அதனால தான் கஷ்டப்பட்டு ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்துருக்கிறேன். பார்ப்போம் எப்படிங்கிறது. இது நல்லா இருந்துச்சுன்னா வீடியோ போட, எல்லாம் போட மாட்டோம்.
போங்க. ஏன் டிக்கி மட்டும் வருது? என்னமாப்பா கொஞ்சம் கொஞ்சமா வந்து சேருகிறீ. ரொம்ப bad figure, not a good figure.
இல்லை, ஜாக்கெட்
ஆமா, ஜாக்கெட் போட்டதுனால
இந்த ஜாக்கெட்டோட
ஆமா,
சரி, மூடி போமா.
நீ வெள்ளை ரவுண்டு தான், வெள்ளை இதுதான். ஆனா அவன் டக்குன்னு பார்க்கும்போது சில இது வந்து கருப்பு கருப்பா.
தெரிஞ்சிச்சா இல்லையா உங்களுக்கு? இது மண்டே சுத்துது. ஸோ இதோட சைஸ் வந்து ரெண்டுமே சேம் தான். இங்க பாருங்க, பார்க்க இது குட்டியா தெரியுது, பெருசா தெரியுது. பட் ஆனா இங்க பாருங்க, கடை அதே சைஸ் தான் ரெண்டுமே. இதுல இருந்து என்ன தெரியுது? கண்ணால பாக்குறதும் பொய், காதால கேட்கறதும் பொய், தீர விசாரிக்கிறதே மெய். நம்ம கண்ணால பார்த்தா என்ன, இது குட்டி வா, இது பெருசு வா. பட் ஆனா இங்க பாருங்க, ரெண்டுமே ஒரே சைஸ் தான். So you can always be wrong, you can always be right. இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தான் எல்லா வாட்டியும் ரைட்டுன்னு கிடையாது, இன்னொருத்தவங்களும் ரைட்டாக இருப்பாங்க அவ பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து. புரியுதா? இதுல என்ன தெரியுதுன்னா, பெர்ஸ்பெக்டிவ் மேட்டர்ஸ் சொல்லுவாங்க. நம்ம வந்து இங்க நம்ம ஆர்கியூ பண்ணுவோம், நம்ம நினைப்போம் நம்ம தான் கரெக்டாக சொல்றோம் அப்படின்னு. ஆனா நம்ம பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது நம்ம கரெக்டாக இருப்போம். பட் இன்னொருத்த பாயிண்ட்லேருந்து பார்க்கும்போது அவ கரெக்டாக இருக்கலாம். புரியுதா? இப்போ பெர்ஸ்பெக்டிவ்னால எவ்வளோ மாறுது பாருங்க. ஸோ எவ்ரி டைம் நம்ம தான் ரைட்டுன்னு ஆர்கியூ பண்ணவே கூடாது.
ஒரு அப்துல்லாவே தாங்க முடியல, மூணு வேறையா.
உனக்கு எனக்கு கல்யாணம் முடிச்சாலும் எங்க அம்மா எங்க அம்மா அடிக்கணும். அப்பவே ஏன் ஏன் பாப்பா இவளை கல்யாணம் முடிக்கிறான்னு நான் முடிச்சிருப்பேனா? உனக்கு புரியலையா? மிரர் எப்பவுமே என்ன பண்ணு, மிரர் நம்மள நேரா தான் காமிக்கு. பட் ஆனா இந்த மிரர் என்ன பண்ணுதுன்னு பாரு, நம்மள திருப்புது.
திருப்புது.
அது நம்ம ரிஃப்ளெக்ஷன் எப்படி திரும்புது தெரியுதா?
ஆ ஆ, அது ஆமா,
ஜென்ரலா ரிஃப்ளெக்ஷன் திரும்பாதுல்ல. அவன் அந்த மாதிரி. ஏன்னா அந்த அந்த மிரர்
மிரருக்கு ஆப்போசிட் ஒரு மிரர் போட்டுட்டான்.
இல்ல, அந்த மிரர் வந்து ஸ்ட்ரெயிட் மிரரே கிடையாது, கான்கேவ். இப்படி இப்படி போட்டுக்கிறான், இப்படி இருக்குது மிரர். ஸோ அது ரிஃப்ளெக்ட் ஆகுது, தெரியுதா? அந்த நடுவுல ஒரு லைன், இங்க ஒரு லைன் போகுது, அந்த லைன் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுது.
பார்த்தீங்கன்னா பேரலல் லைன்ஸ், பட் எதுவுமே பேரலல் தெரியாது, கஞ்சு கண்பச்சார மாதிரி தெரியும். வந்து இந்த நடுவில் உள்ளது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் மட்டும் தெரியுதா? இது பல்ஜ்ட் அவுட்டாக வெளியே தெரியுது கரெக்டாக இங்கேருந்து பார்த்தா. பட் ஆனால் பல்ஜ்ட் அவுட்டாகவே இல்லை. நீங்கள் இந்த ஆங்கிள்லேருந்து பார்த்தா சால் ஃப்ளாட்.
இது
அந்த மாதிரி அஞ்சு தான் பண்ணேன். நான் சும்மா நின்றேன், நின்று அப்படியே பார்த்தேன்.
நீ என்ன போ அஞ்சு எடுக்கிற நீ
இல்லை இல்லை, ஏய் இவர் எங்க காணாம போறாரு? டே வா, இது இங்கே இப்போ இப்படியே போயிட்டு இருந்தா அவர் காணாம போயிடுவார் பாரு. அடே எங்க போனாரு? இது என்ன
போட்டோ எடுக்கணும் தம்பி, எனக்கெல்லாம் வீடியோ எடுக்க தம்பி.
கோபிகண்ணு, அம்மா சொல்ல சொல்ல அப்படியே ஆட் கொடுத்துறேன்னா.
Okay mummy.
அறிவு, சிந்தனை, வீரம், வெற்றி,
நீனா வீடியோ எடுத்துக்கோமா.
தொலைநோக்கு பார்வை, மகிழ்ச்சி, கருணை, அன்பு.
முன்னாடி தெரியும்.
தம்பி கோபி, அன்பு கொஞ்சம் குறையுது பாரு, அப்புறம் ஆயிரம் ஓட்டு குறைஞ்சிருப்பா. அன்பு சும்மா வாரி வழங்க.
நல்லா இருந்துச்சு அது ஆக்சுவலி.
இப்படியே வந்தோடனே ஆ வாங்க, இதுல என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். அட டைனோசரா?
கிட்ட போகாத, இங்க ரெண்டே பார்க்கலாம் கூடாது. இங்க ரெண்டு ஃப்ளோட்டிங் ஆப்ஜெக்ட் மட்டும் எடு.
வாடா, இது இது வா. நில்லு நில்லு, குடி. அட இந்த உள்ள இருக்கு, இங்க குடு, இங்க பாரு. இது செமையா இருக்குதுடா, இங்க பாரு.
இங்க இருந்து நம்மளுக்கு இங்க இருக்கிற மாதிரி தெரியுங்க.
ஆ ஆ அது தெரியுதா? இங்க இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா இருக்கு, ஆனா இல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா அப்படியே ஜூம் வந்து பார்த்தா இந்த இருக்கிறா. நான் இல்லடா. டேய் என்னடா பண்றா? டேய் நான் இல்லடா.
மடி
தப்பா நீங்க என்ன வீடியோ எடுத்து தயவு செஞ்சு.
உங்களை வீடியோ எடுத்து தான் இருக்கிறேன்.
வாடா. Uh, I think you're supposed to come the other way. You're good. Hey, நீ ரொம்ப செய்து என்ன?
Whoa, bro. Oh my God. Hey, bro.
That was crazy. <laughs> I thought நீங்க தான் பாத்தியா நினைக்கிறேன். செம்ம
வித்தியாசமா தெரியல.
வித்தியாசம் தெரியலையா?
எதுவும் தெரியலையா?
நீ மட்டும் தனியா ஒரு வாட்டி போயிட்டாங்கல்ல, ஒரே
Second attempt.
பொறுமையா ஆடுங்க. ஓகே, ரெண்டையும் கொடுத்து பொறுமையா
தூக்கி போட்டுருவேன் பாத்துக்க.
ஓய் போடாம இரு. இவன் இவன் ஆக்கில், இவன் கெட்டவன். சரி வாங்க வாங்க.
ஆ போங்க.
அடே டேய் நில்றா. டேய் இல்ல நான் விழுவுறேன்.
டக்குனு வாங்க.
வந்து நீ பறக்கிற மாதிரி எடுப்பான்.
இது மேல நம்ம நிக்கணும். கீழ வந்து நம்ம உள்ள இருக்கிற மாதிரி.
இல்ல கீழே வச்சு மேல இருக்கிறேன்.
மேல பாக்கணும்.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போ போ.
சூப்பரா. என் கேமராமேன் மாறிட்டா. கேமரா ஆடிச்சுன்னா அதுக்கு காரணம் என் கேமராமேன். என் பொண்டாட்டி நல்ல கேமராமேன் இருந்தா நான் ஆட்டிடியூட் சரியில்லைன்னு விளக்கிட்டேன். அம்மா, இது இங்க பிடிச்சிக்கிறியா? அம்மா, இங்க பிடிங்க. ஹலோ,
சலாம் சொல்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆ ஓகே ஓகே, நல்லா தெரியுது. நல்லா சேர்ல உட்கார்ற மாதிரி உட்காருங்க.
சின்ன பிள்ளை காலை மடக்கி இது பண்ணிக்கிறங்க. ஆஹா, பின்னாடி கால் வந்து அந்த பிளாக் உள்ள இருக்கிற மாதிரி அப்படிதானடி?
ஆ சம்பளம் கட்டுங்க. ஆ ஓகே ஓகே. ஆ ஆமா இருக்குது. அப்படியே ஒரு போட்டோ எடு இதுல. ஆனா ஆ
நம்ம ம- நம்ம மைண்ட் நம்ம யோசிக்காம இதை நம்ம ரீட் பண்ணிடுறோம்ல.
ம்
ஆக்சுவலி என்ன எழுதிக்குது? Exceed your expectation, definitely think outside the box. நம்ம ரீட் பண்றோம்னா பாக்ஸ்ல பி இங்க இருக்குது, ஓ இருக்குது, எக்ஸ் இருக்குது. இதெல்லாம் ரிஃப்ளெக்ஷன். எக்ஸீட்லேயும் எக்ஸ் சிஇஇடில இந்த பாதி தான் இதுல இருக்குது, இந்த பாதி தான் இதுல இருக்குது.
ஆ
மேல உள்ளதெல்லாம் வந்து ரிஃப்ளெக்ஷன். இந்த கண்ணை பாத்தீங்களா? நீங்களும் வருவீங்க.
அட அது பிரச்சனை இல்லை. இங்க பாரு, இந்த ஷேப்பை பாரு.
ம்.
பின்னாடி வா ஒரு நிமிஷம். ஷேப் மாறுது, அந்த நடு ஷேப் மட்டும் பாரு. தெரியுதா? ஆமா, ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டு பாரு, ஸ்லோவாக பண்ணு. இப்படிக்குதா?
ம்.
இங்கே ட்ரையாங்கிள்
ஆ
தெரியுதா?
ஆ இந்த சுத்துது.
இல் ஆமாம், கையெடு ஒரு நிமிஷம், நான் இதை காமிக்கிறேன் உனக்கு.
இதுல உனக்கு ஃபுல்லா கவர் ஆகாது.
நேரா அந்த சைடு நடக்கிறேன்.
நேரா நடக்கிறேன்.
நடங்க பாப்போம். அந்த எடு.
நான் நடக்க நினைச்சா நான் நடப்பேன்,
ஆ சரி நடங்க.
நடக்க நினைச்சா நடந்துருவேன். பட் ஆனா நம்ம நடக்க நினைக்க கூடாது.
ஆமா
அதனால நமக்கு அப்பதான் எனக்கு தெரிஞ்சு ஹலோ,
நீங்க போங்க, நீங்க போங்க. ம் ஆல்ரெடி எடுத்தாச்சு, எவ்வளோ எடுப்பா?
நீங்க வந்து இங்க வரக்கூடாது, அங்கிட்டே போனேன்.
அப்பதான் நான் நேரா நடந்தேன். இப்ப நான் நார்மல்
நீங்க ந- நீங்க வந்து நேரா
ஆ என்ன?
இது ரொம்ப ஆக்டிங் ஆகுது.
ஆமா இது ரொம்ப பொய். நீங்க போங்க, டூ மச் பொய். எங்க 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 போறிய? மடி ஆனா நிக்க முடியல. ஸ்லோலி.
ரொம்ப மன்னிச்சு, வீடியோ குவாலிட்டி கேமரா தான் கேமரா. நீ என் சப்ஸ்கிரைபரே இங்கே தான் இருக்கான் சொல்லிட்டேன். ஆமா ஆமா, ஸ்லோவாக ஸ்பெண்ட் பண்ணுங்க, கரெக்டு. வெளியே போகுது எல்லாம். ஆமாடி, வாவ். இது ஆக்சுவலி கர்வ்டாக இருக்குல்ல, பட் ஆனால் இது ஒரு ரெண்டு பேரலல் லைன்ஸ் தான். நம்ம இதுக்குள்ள போய் அங்கே வரும்.
Karikalan magic show. Kirikalan magic show. கொடுத்துருங்க, நீங்க உள்ள போய் எப்படி ஓகேவா? அம்மா நீங்க வந்து படு படுங்கம்மா. நீ படுங்க, போனை தான் ரொட்டேட் பண்ணுங்க. எப்படியாச்சும் படுங்க, பின்னாடி போயிட்டே இருங்க,
بندلة تعالي وين
அப்படியே இருங்க.
அட கைய அப்படி வைக்காத, கைய மதில்ல வை.
فيك توقفي على الحافة؟
ஆ
ஆ வெயிட் பண்ணுங்க, ரொட்டேட் பண்ணி பார்ப்போம்.
ايه؟ فيك توقفي فوق؟
அப்படியே இருங்க.
اوكي، اليسا بتوقف تحت. اليسا بتعمل هيك. تعالي ماشي ماشي.
இது படிங்க.
என்ன படிக்கிறேன் நீ?
எல்லோனா எல்லோவா படிக்க, கிரீன்னு படிக்கணும்.
இது ஈஸி. க்ரீனு ரெட்டு பர்பிளா yellow.
ஃபாஸ்டா.
Okay, green red purple yellow purple black red purple green black green black red yellow green green purple black green red green.
out. க்ரீனே இல்லை, அது அது பர்பிள்.
Okay, green வந்து ஆக்சுவலி இங்கே எனக்கு க்ரீன் தான் காமிச்சு, இங்கே எனக்கு க்ரீன் தான் காமிச்சு.
ஓகே, இது என்ன? ஊ,
ஆ வாங்க ஆக்கில், இது இது நடுவுலே பாரு ஆக்கில்.
அவ ஆல்ரெடி அதை பார்த்து தான். நீ என்ன அது பார்த்தா
ஏன் அப்படியே உள்ள போற மாதிரி பண்றியா?
தலை சுத்துவாங்க.
ஸோ நம்ம வீடியோ எப்படி இருந்துச்சுன்னா லைக் ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. Museum of illusion உண்மையிலேயே Chicago வந்தால் ஒரு போக வேண்டிய ஒரு இடம் தான். It's really fun. நாங்கள் ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணோம். பிக்சர்ஸே நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்த அடுத்து எங்கே போகிறோம் இன்ஷால்லா சென்ட் அடுத்த வீடியோவில் இன்ஷால்லா சென்ட் லூயிஸ் மிசூரி போகிறேன். அந்த வீடியோவை நான் போடுறேன். Take care. Bye.